அனைவருக்கும் வணக்கம். இப்போ இணையத்தில் பூரா விஜய் சேதுபதியை வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்க. அதில் ரெண்டாவது புறமோ மூணாவது புறமோல விஜய் சேதுபதி பண்ண ரொம்ப வந்து கேவலமாக இருக்குது, ஒன் சைடாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசுகிறாங்க. அதில் ஒரு ரிவ்யூவர் கூட வந்து விளக்கு எடுத்து காமிச்சு அங்கே சண்டை போட்டிருக்காங்க. இந்த மூணாவது புறமோல சண்டை போட்டிருக்காருங்க. இவர் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? அதுவும் துஷார் அப்படிங்கிற வந்து அடிக்க பாயிறான். பிராட்டப் வந்து உனக்கு அப்படியே உனக்கு பிராட்டப் அப்படின்னா கூட அவங்களுடைய செம்புகள் வந்து நம்ம சேனலில் கமெண்ட் போட்டிருந்தாங்க. திவார் செம்பு அவன் பிராட்டப் அப்படின்னா குழந்தை குழந்தை தன்மையாகவே இருக்க, நீ இன்னும் பெரியவனே ஆகலை அப்படின்னு சொல்கிறதான் அதுக்கு அர்த்தம். பிராட்டப் இல்லை அப்படின்னா நீ வந்து பெரியவனாக வளரலடா, நீ வந்து இன்னும் குழந்தையாக இருக்கடா அப்படிங்கிறத அந்த பிராட்டப் உடைய அர்த்தம். ஆனால் இவனுக்கு என்னென்னா பிரைட்டப்புன்னு போட்டு அது வளர்ப்பு பற்றி பேசிட்டாரு Kamaruddin அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, வளர்ப்பு பற்றி பேசிட்டாருன்னே வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல கையை ஓங்கினது யார்? இந்த துஷார் வந்து கையை ஓங்கி அடிக்க வரான். Kamaruddin வந்து கையை வந்து கட்டிக்கிறாப்புல. இந்த இடத்துல நல்லா கவனிங்க. ஒரு கோஸ்ட் என்ன சொல்லணும்? விஜய் சேதுபதி என்ன பண்ணியிருக்கணும்? ஒன்று துஷாரையும் திட்டிருக்கணும், கமருதீனையும் திட்டிருக்கணும். ஏன்டா துஷார் இப்படி வந்து பேசுகிற அப்படிங்கிற மாதிரி அவர் பேசணும். ஆனால் அவர் அப்படி பேசாமல் கமருதீனை வந்து டார்கெட் பண்ணுறார். வெளியே வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கமருதீனை வந்து சொல்லியிருப்பார்ல, உடனே அதை வச்சுக்கிட்டு வெளியே வந்து பார்த்துக்கோங்களா மக்களே, அவர் நீங்கள் கவனிச்சு விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி கமருதீனை டார்கெட் பண்ணுறார். இந்த இடத்துல துஷார் தானே அடிக்க பாஞ்சான், துஷார் தானே கேள்வி கேட்கணும். இதே இடத்துல Kamaruddin வந்து துஷாரை அடிக்க பாய்ச்சிருந்தாப்புலனா இந்நேரம் விஜய் சேதுபதி அப்படியே வந்து கையை ஆட்டி காலை ஆட்டிட்டு விஜய் சேதுபதி வந்து இந்நேரம் ரெட் கார்டே கொடுத்து கமருதீனை அனுப்பிச்சிருப்பார். அப்போ விஜய் சேதுபதி வந்து ஒன் சைடாக போகிறாருங்கிறது பக்காவாக தெரியுது. அதில் திவாருக்கு செம்பு தூக்குறது, அப்புறம் கனிக்கு செம்பு தூக்குறது, துஷாருக்கு செம்பு தூக்குறது, இந்த சண்டை ரெண்டாவது புறமோ சண்டையில் யார் காரணம்? சரிப்பா, ரெண்டு பேருமே காரணப்பா. இவர் வந்து பிராட்டப்புன்னு சொல்லக்கூடாதுப்பா, நீ குழந்தைத்தனமாக இருக்கிற, நீ இன்னும் வளரலை, வளர்ச்சி பத்தலை அப்படின்லாம் பேசக்கூடாதுப்பா, ரைட்டுப்பா. அவன் ஒருத்தன் அடிக்க வரான்ல, அப்போது நீங்கள் வந்து ஹோஸ்ட் என்ன பண்ணுறீங்க? அடிக்க வரவனா தானே கேட்கணும். இதே இடத்துல முன்னாடி வந்து துஷார் அவன் Kamaruddin அடிக்க போயிருப்பார், அடிக்க போகல தள்ளி விட்டுருப்பார். அந்த இடத்துல யார் வாய் விட்டது? துஷார் வாய் விட்டான். நீ பக்கத்தில் பக்கத்தில் வந்து நின்று பாத்ரூம் போனால் வருவேன் வருவேன்னா. அப்போ அந்த கோவத்தில் அவர் வந்து அப்படி பண்ணாத உடனே அடிச்சிட்டார் ரெட் கார்டுன்னாங்கல்ல. இப்போ இந்த இடத்துல துஷார் வந்து கமருதீனை அடிக்க பாய்ச்சிருக்கான்ல, அப்புறம் என்ன மக்கள் பார்த்துக்குவாங்க? என்னையா வெளியே வந்து பார்த்துக்குவாங்க. ஓ, என்னை வந்து ஒருத்தன் அடிக்க வரான், நான் எனக்கும் வந்து நான் பிக் பாஸ் வீட்டில் இருக்கேன், என்னை வந்து ஒருத்தன் அடிக்க வரான், ஆனால் அந்த வீட்டில் ஏதாவது அவனை கையை வாங்கினேன் அப்படின்னா எனக்கு வந்து ஆபத்து, என்னை வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிடுவானுங்க. அப்போ நான் என்ன பண்ண முடியும்? வெளியே வந்து பார்த்துக்கிறேன், பார்த்துக்கடா, வெளியே வந்து பார்த்துக்கலாம்டா, நீ ஏன் நானானு இங்கே சோழ நீ ஒன்றும் அடிக்க வந்து என்ன அப்படின்னு தான் சொல்ல முடியும். உடனே அதை வச்சுக்கிட்டு இந்த அந்த வந்து வெளியே வான்னு சொன்னதை வச்சுட்டு விஜய் சேதுபதி என்ன சொல்கிறார்? வெளியே உங்களுக்கு தூக்கிடுங்க மக்களே, பாருங்கள் வெளியே வந்து ஏதாவது சண்டை போட போகிறாங்களா. அப்போ இது வந்து ஒன் சைடாக இருக்குது, கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதே மாதிரி தான் இந்த ரெண்டாவது புறமோல உமன் சேஃப்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை Kamaruddin வந்து சொல்லியிருப்பார். திவாரனால் வந்து உமன் சேஃப்டி இல்லைன்னு இதே வார்த்தையை சபரியுமே சொல்கிறாரு. ஐயோ, நீ வந்து பெண்களுக்கு கிஸ் கொடுத்துட்டு அலையிற, எல்லா பெண்களும் தனித்தனியாக எங்கள்கிட்ட சொல்கிறாப்புலன்னு சபரி வந்து டேரெக்டாகவே திவார்கிட்ட வந்து சொல்கிறாப்புல. முந்தா நேற்று நைட்டு அந்த வீடியோ கூட இப்போ வெளியாக இருக்குது. அதில் வந்து சபரி தெளிவாக சொல்கிறாப்புல, இந்த பெண்கள்லாம் பக்கத்தில் நின்று சரி அப்படிங்கிற வரையும் ஓகே, ஆனால் இந்த பக்கம் திரும்பி நின்று அவங்க ரிவெஞ்ச் எடுத்து தனித்தனியாக சொல்லிருக்காங்க, நீ முத்தம் கொடுக்குறது அந்த பெண்களோட ஒட்டி ஒட்டி ஒராசரெல்லாம் தப்புன்னு இருக்காப்புல. அப்போது அந்த மாதிரி ஒருத்தன் பண்ணுறான், அதை தான் வந்து சொல்கிறாரு Kamaruddin. சரி, இப்போ இந்த கமருதீனை திவார் வந்து சொல்கிறானே, திவார் வந்து கமருதீனை சொல்கிறானே, இந்த மாதிரி Kamaruddin வந்து சேஃப்டி இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறானே, அப்போ அதை பற்றி ஏன்டா அதை பற்றி ஏன் விஜய் சேதுபதி பேசலை? அதை பேச வர்றாரு Kamaruddin. உடனே நீ உட்காரு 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 உன்னை கேட்டோன்னா, அப்போது ஒருத்தன் சைடு ஒரு மாதிரி பேசுகிறது, இன்னொருத்தன் சைடு ஒரு மாதிரி பேசக்குள்ள இது இணையத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக போயிட்டுருக்குது. விஜய் சேதுபதி வந்து ரோஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னா எல்லாத்தையும் வந்து பண்ணணும். சரி, எல்லாத்தையும் பண்ணுறாருப்பா விஜய் சேதுபதி அப்படின்னு நம்ம வந்து பார்க்கக்குள்ள மேலோட பார்க்கக்குள்ள தெரியும். ஆனால் உள்ளுக்குத்தா அவர் வந்து கமருதீனை டார்கெட் பண்ணுறாரு, துஷாரை வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாரு, எஃப்ஜேவை கண்டுக்க மாட்டேங்கிறாரு. எஃப்ஜே வந்து களத்தில் இல்லைன்னு வைங்க, அவனை விடுங்க. ஆனால் இந்த துஷார் வந்து பாஞ்சு பாஞ்சு அடிக்க வரானே, இதே இடத்துல பாஞ்சு Kamaruddin அடிக்க வந்திருந்தா இந்நேரம் அப்படியே விஜய் சேதுபதி வாடா பார்த்துக்கலாம் நீயா நானான் இருப்பார். ஆ இதாண்டா கேவலமான ஒன் சைடு கேம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அதில் இந்த ரெண்டாவது புறம் போல் உமன் சேஃப்டிக்கெல்லாம் கட் பண்ணார் பாருங்க விஜய் சேதுபதி, அதெல்லாம் மொக்கையாக இருக்குது, மொக்க ஹோஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.